நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில ஆலயங்களின் சிறப்பை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த விதத்துல நூற்றி எட்டு Divya Desangal என்று சொல்லி அதனுடைய மகாத்மியத்தை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திருத்தலம் மேனிக்கு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த விதத்துல சோழ நாட்டு திருப்பதிகள், நடுநாட்டு திருப்பதிகள் எல்லாம் முடிஞ்சு தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களுக்குள்ள நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த தொண்டை நாட்டு திவ்ய தேசத்தோடு, அதாவது இதுவரைக்கும் நம்ம எத்தனை பார்த்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா அறுபது திவ்ய தேசங்களை நாம் தரிசித்திருக்கின்றோம். இன்றைய தினம் அறுபத்தி ஒன்றாவது திவ்ய தேசத்தை நாம் தரிசிக்க இருக்கோம். தொண்டை மண்டலம் அப்படின்னு எடுத்துட்டா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்கள் எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சென்னப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லி திருவல்லிக்கேணி கோவிலை பார்த்தோம். அதே போல திருநின்ற ஊரை தரிசித்தோம், திரு எவ்வளூரையும் தரிசித்தோம். இன்றைய தினம் எந்த கோவில் அப்படின்னா, மேபி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோமே ஆனால் சென்னைக்கு மிக அருகாமையில் அப்படின்னு இந்த இடத்த சொல்லியிருப்போம். ஆனா இன்னைக்கு சென்னை அவ்வளவு பெருசா வளர்ந்து கொண்டே போகின்றது. அதனால இந்த கோவில் இப்ப சென்னைக்குள்ள இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட திருத்தலம் எது? மலையாக இருக்கக்கூடிய திருத்தலம், அலைக்கு பக்கத்துல ஒரு மலையான திருத்தலம். என்ன மலை அப்படின்ட்டு பார்த்தா நீர்மலைன்னு பேரு. திருநீர்மலை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தின் வைபவத்தை தான் இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். நம்ம சரித்திரம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல திருநீர்மலையில இருக்கக்கூடிய மூலவருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இதை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆழ்வாருடைய பாசுரத்தை வச்சே நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அதுலேயே ரொம்ப அழகான க்ளூ நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன க்ளூ அப்படின்னு பார்த்தா, நின்றான் அப்படின்னு சொன்னோம், அதே போல இருந்தான் அப்படின்னு சொன்னோம், கிடந்தான் அப்படின்ட்டு பார்த்தோம், நடந்தான் அப்படின்ட்டு நாலு பெருமாளை பற்றி நம்ம பார்க்கின்றோம். பெருமாளுடைய நான்கு கோலங்களை இந்த ஒரு பாசுரத்துல சொல்லி இப்படிப்பட்ட பெருமாள் எல்லாம் எங்க இருக்கின்றார்கள் என்று முடிக்கிறப்போ நீர்மலை அப்படின்னு சொல்லி மாமலையானது நீர்மலை அப்படின்னு பாடி முடிக்கின்றார். அப்போ திருநீர்மலையில என்ன விசேஷம்னு பார்த்தா, இறைவன் நான்கு கோலத்தில் நமக்கு சேவை சாதிக்கின்றான். திருவல்லிக்கேணி பார்க்கும் பொழுது ஐந்து கோலங்கள்ல சேவை சாதித்ததை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த கோவில்ல நான்கு கோலங்களில் அற்புதமாக நமக்கு சேவை சாதிக்கின்றார். அதனால நான்கு மூலவர் ரூபமாகவும் இந்த கோவில்ல அவரை தரிசிக்க முடிகின்றது. அப்படி இந்த கோவில் இருக்கக்கூடிய பெருமாள் தாயாருடைய திருநாமத்தை அடுத்து பார்க்கலாம். கோவிலே ரெண்டாக பிரியறது. எப்படின்னா, இது மலை இல்லையா, அதனால அடிவாரத்துல ஒரு கோவில் இருக்கு, மலை மேல ஒரு கோவில் இருக்கு. இந்த அடிவார கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். அவர்தான் இந்த திருத்தலத்தின் பெயர் எப்படியோ அதற்கு உகந்த பெருமாளாக இருக்கின்றார். இப்ப திருத்தலத்தோட பேர் என்ன? திருநீர்மலை அப்படின்னு சொல்றோம். அப்ப இங்க அடிவாரத்துல இருக்கிற பெருமாளுக்கு நீர்வண்ண பெருமாள் அப்படின்ட்டு பேரு. நீலமுகில் வண்ணன் அப்படின்னு திருநாமம் அவருக்கு உண்டு. கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல இருக்கார். இப்ப முதல் திருக்கோலம் நின்றது அப்படின்னு சொல்லக்கூடியது.
அடுத்து இங்க தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா அனிமா மலர் மங்கை அப்படின்ட்டு பெயர். தனிக்கோவில் நாச்சியாராக இருக்கின்றாள். அடுத்து மலை மேல் இருக்கக்கூடிய கோவில், அங்க மூலவர் சாந்த நரசிம்மனாக கிழக்கே திருமுக மண்டலத்தோடு வீற்றிருந்த திருக்கோலம், அதாவது அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்துல சாந்த நரசிம்மராக இருக்கின்றார். வழக்கமா உக்ர நரசிம்மர் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், யோக நரசிம்மரும் தெரியும். ஆனா இங்க சாந்தமான நரசிம்மராக ரொம்ப அழகாக வீற்றிருக்கின்றார் பெருமாள். அதே போல அடுத்த மூலவர் இங்க யாரு அப்படின்னா ரங்கநாத பெருமாள் ஒரு மூலவராக இருக்கார். ரங்கநாதருடைய திருமுக மண்டலம் தெற்கே இருக்கின்றது. எப்படி ஸ்ரீரங்கத்துல நம்ம சொல்கின்றோமோ அதே போல தெற்கே திருமுக மண்டலத்தோடு கிடந்த கோலம், அதாவது சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ரங்கநாதர். இப்போ மூன்று கோலங்கள் பார்த்தோம் இல்லையா? நீர்வண்ண பெருமாள் நின்ற கோலம், அப்புறம் மலை மேல நரசிம்மர் அமர்ந்த கோலம், ரங்கநாதர் சயன கோலம். இந்த நான்காவது கோலம் நடந்த கோலம்னு பேரு. இன்னும் ஒரு படி மேல அளந்த கோலம் அப்படின்னு சொல்லலாம். அளப்பது அப்படின்னு சொல்லிட்டா அங்க யார் இருக்க முடியும்? சாட்சாத் திருவிக்கிரமனாக இறைவன் அங்கு எழுந்தருளுகின்றார். இங்க ரங்கநாதருக்கு தாயார் ரங்கநாயகியாக இருக்கா, தனிக்கோவில் நாச்சியாராக கிழக்கே திருமுக மண்டலத்தோடு இருக்கா. அடுத்த மூலவர் தான் அளந்த கோலத்துல நடந்த கோலத்துல இருக்கக்கூடிய திருவிக்கிரமனாக இருக்கார். அவருக்கு கிழக்கே திருமுக மண்டலம் இருக்கு. இப்படி இதோடு மட்டுமல்லாது மலை அடிவாரத்துல இன்னொரு விசேஷம் இருக்கு. பகவான் ஸ்ரீ ராமருக்கும் இங்க ஒரு சன்னதி இருக்கு. அதற்கும் ஆச்சரியமான ஒரு சரித்திரம் இருக்கு. அது என்னங்கிறத நம்ம பின்னாடி அவசியம் பார்ப்போம். அதே போல விமானம் அப்படின்னு பார்த்தா தோயகிரி விமானம்னு பேரு. தோயம்னா என்ன? நீர் இல்லையா? அதனால இந்த மலைக்கே தோயாத்ரி அப்படின்ட்டு ஒரு திருநாமம் உண்டு. ஏன்னா அத்ரி அப்படின்னு சொன்னாலே இப்ப சேஷாத்ரின்னு சொன்னா திருமலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அஞ்சனாத்ரி அப்படின்னு அந்த மலையிலுடைய பேரெல்லாம் நம்ம சொல்லிண்டே வரோம். அந்த மாதிரி நீர்மலை அப்படிங்கிறது வடமொழியில தோயாத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது, தோயகிரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இங்க விமானம் தோயகிரி விமானமாக இருக்கின்றது. தீர்த்தம் அப்படின்ட்டு பார்த்தா மணிகர்ணிகா தடாகம் அப்படின்னு இருக்கு. அதே போல க்ஷீர காருண்ய சித்த ஸ்வர்ண புஷ்கரணி அப்படின்ட்டு இன்னும் நாலு தீர்த்தங்கள் இங்க இருக்கு. இவ்வளவு விசேஷங்கள் கொண்ட இந்த திருநீர்மலையில பெருமாள் எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரமாக இருக்கு. இந்த திருநீர்மலையினுடைய சரித்திரத்தை பத்தி பிரம்மாண்ட புராணத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இதற்கு காண்டவனம் அப்படின்னு சொல்லி திருநாமம் இருக்கு.
அதன் பிறகுதான் திருநீர்மலை. எப்போ திருநீர்மலைன்னு சொல்றோம்னா, ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் இங்க வந்து மங்களாசாசனம் செய்த பின் திருநீர்மலைன்னு சொல்லப்படுறது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த சொல்லும் பொழுது காண்டவ வனம் அப்படின்னு தான் இதை பற்றி பெருமையாக சொல்கின்றார்கள். அதே போல இந்த க்ஷேத்திரமானது ஸ்வயம் பக்த க்ஷேத்திரமாக இருக்கு. அதாவது பெருமாள் தானாகவே தோன்றுகின்றார். மற்ற இடத்துல எல்லாம் பார்க்கும் பொழுது கோவில் அமைப்பது, சிலாரூபம் செய்வது, இப்படி நிறைய பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல பெருமாள் அவரே உகந்து தானே இந்த இடத்துல தோன்றினாராம். அதனால் ஸ்வயம் பக்த க்ஷேத்திரம் அப்படின்ட்டும் இந்த திருத்தலத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, முக்தி ஸ்தலமாகவும் சொல்லப்படுறது. எதனால அப்படின்னு பார்த்தா, நம்ம நான்கு பெருமாளை இந்த இடத்துல ஒரு சேர சேவிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. அதோடு சேர்த்து ராமபிரானையும் சேவிக்கிற ஒரு பாக்கியம் இருக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்தையும் முக்தி க்ஷேத்திரங்களா அதுல ஒன்றாக சொல்லப்படுகின்றது. அதே போல இப்போ சரித்திரத்துக்கு என்ன அப்படின்ட்டு போனோமே ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமாயணம் என்று சொல்லக்கூடிய மகா காவியத்தை நமக்கு தந்தவர் நம்முடைய இதிகாச புராணங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ரொம்ப முக்கியம் ராமாயணம், மகாபாரதம் தான். அப்படிப்பட்ட ராமாயணத்தை நமக்கு தந்தவர் வால்மீகின்னு சொல்லக்கூடிய மகரிஷி. வால்மீகி மகரிஷியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அநேகமா அவருடைய பூர்வத்துல அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, அவர் கொள்ளை அடிக்கிறவராக இருந்துருக்கார். அப்போ என்ன பண்ணுவாரா, யார்கிட்ட இருந்தாவது போய் திருடிண்டு வருவாராம். திருடிண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து எல்லாவற்றையும் கொடுப்பாராம். அப்படி கொடுத்த பொழுது வீட்டில் இருப்பவர்கள் அதை எல்லாவற்றையும் அனுபவித்தார்கள். அந்த மாதிரி ஒரு சமயம் நாரதர்கிட்ட அவர் கொள்ளையடிக்க போறார். கொள்ளையடிக்க போகும் பொழுது நாரதர் ஒரு கேள்விதான் கேட்டாராம். நீ என்ன வேணுமோ அது என்னிடத்துல இருந்து எடுத்துக்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி உன்னிடத்துல நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், அதற்கு நீ பதில் சொல்லு அப்படின்னா. என்ன இப்ப நீ எதுக்கு திருடுற அப்படின்னு கேட்டா, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல சௌக்கியமா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கணும், அதற்காகத்தான் நான் திருடுறேன் அப்படின்னு சொல்றார். சரி, இப்ப நீ திருடி எடுத்துட்டு போற அத்தனை சொத்து இருக்கு இல்லையா, என்னென்ன திருடுறியோ வஸ்துக்கள் எல்லாம் உனக்கு என்ன இருக்கோ அது எல்லாவற்றையும் நீ யாரிடத்துல எடுத்துன்னு போய் கொடுக்கற அப்படின்னா, என்னுடைய குடும்பத்தினர்கள் கிட்டதான் கொண்டு போய் நான் கொடுக்கறேன். சரி, நீ கொடுக்கறது எல்லாத்தையும் அவர்கள் அனுபவிக்கின்றார்களா? அதற்கென்ன, ரொம்ப மகிழ்ச்சியோடு அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அனுபவிக்கின்றார்கள் அப்படின்னு சொன்ன உடனே நாரதர் கேட்டார், சரி, நீ எடுத்துட்டு போற பொருளை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள், ஆனால் பாவத்தை நீதானே அனுபவிக்கிற. அதை யோசிச்சு பாரு, திருடக்கூடிய பாவத்தை யார் அனுபவிக்கிறா அப்படின்னு பார்த்தா நீதான். ஒண்ணு பண்ணு, உன் குடும்பத்துல இருக்கிறவர்கள்ட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி நான் திருடுவது பாவம், என்னுடைய பாவம் எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள். எப்படி பொருட்களை எடுத்துக்கொண்டீர்களோ அதே போல பாவத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டு பாருன்னா.
இவரும் என்ன செய்தாராம், அங்கேருந்து வந்து இல்லத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட சொல்கின்றாராம், இந்த மாதிரி நான் பாவங்கள் எல்லாம் பண்ணிருக்கேன் இல்லையா, திருடுவது பாவம் தானே, அந்த பாவத்தின் பங்கெல்லாம் உங்களுக்கு உண்டு, அந்த பாவத்தெல்லாம் நீங்களும் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல பொழுது மனைவியாகட்டும் தந்தையாகட்டும் யாராக இருந்தாலும் நாங்க எதுக்கு ஓம் பாவத்துல பங்கெடுத்துக்கணும், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொன்னார்களாம். அந்த நிமிஷம் அவருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்படுகின்றது. ஆக மொத்தம் உலகத்துல நம்முடைய உழைப்பு எல்லாருக்கும் தேவையாக இருக்கு, ஆனால் நமக்கு என்று வரும் பொழுது நம்மை கரை சேர்ப்பது அந்த இறைவன் ஒருவன் மட்டுமே. நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது நமக்கு உதவ போகின்றது அந்த இறைவன் மட்டுமே என்பதை உணர்ந்தாராம். அப்படிப்பட்டவர் இங்க திரும்ப நாரதர்கிட்ட வந்து சொல்றார், என் குடும்பத்துல இருக்கிறவர்கள்ட்ட கேட்டேன், யாரும் என் பாவத்தை எடுத்துக்க தயாராக இல்லை. அப்ப நாரதர் சொன்னார், இதுதான்ப்பா உலகம், உன்னை பாவம் செய்ய வைக்கும், உன்னுடைய பாவத்திலிருந்து வரக்கூடிய நல்லதை வேற யாரோ அனுபவிப்பார்கள், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதனால என்ன பலன் உனக்கு கிடைக்க போறதுன்னு யோசி என்று சொல்ல, இதுல இருந்து எனக்கு விமோசனம் கிடைக்கணும்னா நான் என்ன செய்யணும் என்று கேட்க நாரத மகரிஷி, கவலையே வேண்டாம், ராம மந்திரத்தை நாம் சொல்லுவோமாக. யார் ஒருவர் தன் தவறை உணர்ந்து இனி தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணத்தோடு ராம மந்திரத்தை சொல்கின்றார்களோ அந்த ராம நாமம் அவர்களுடைய பாவத்தை அழித்து விடுகின்றது. அதன் பிறகு அவர்களை பாவம் செய்ய விடாதபடிக்கு அந்த ராம நாமமே அவர்களை ரட்சிக்கின்றது, கவச்சமாக ராமநாமம் இருக்கின்றதுன்னு சொல்லி ராமநாமத்தை உபதேசம் செய்கின்றாராம். ஆனா வால்மீகியினுடைய வாயில ராமநாமம் வரலையா, ஏன்னா அவ்வளவு பாவங்கள் இல்லையா, அதனால ராமநாமம் வரல. அப்ப நாரதர் ஒரு வழி சொல்றாராம், சரி ராமான்னு சொல்ல வரல இல்லையா, மரா மரா மரான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, மரா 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 ராமன்னு மரான்னு சொல்ல ஆரம்பிச்சு அது ராம ராம ராமன்னு வந்தது. அதேட்டும் பலன்கள் கிடைத்ததாம். அப்படிப்பட்டவர் வால்மீகி. ராம நாமம் தான் அவருக்கு எல்லாமே, ராம மந்திரமே அவருக்கு எல்லாமே. அப்படிப்பட்டவர் நமக்கு தந்தது தானே இந்த ராமாயணம் என்று சொல்லக்கூடியது. என்ன நடக்கிறதுங்கிறத கண்கூட ஞான திருஷ்டியில பார்த்து வால்மீகி மகரிஷியாக ராமாயணத்தை அவர் நமக்கு அளித்துள்ளார். வால்மீகின்னு சொல்லக்கூடிய மகரிஷி அவர் இந்த இடத்துக்கு வரார். இந்த வனத்திற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்கின்றாராம். பெருமாளை எல்லா கோலத்திலையும் சேவிக்கின்றார். நின்ற கோலத்துல நீர்வண்ண பெருமாளை சேவிக்கின்றாராம். வீற்றிருந்த கோலத்துல நிருசிம்ஹரை சேவிக்கின்றார். சாந்தமா இருக்கக்கூடிய நிருசிம்ஹரை சேவிக்கின்றாராம். அது மாதிரி கிடந்த கோலத்துல இருக்கக்கூடிய ராமனுக்கே குலதெய்வமாக இருக்கும் ரங்கநாத பெருமாளை சேவிக்கின்றாராம். அதன் பிறகு இங்க இருக்கக்கூடிய நீர்வண்ண பெருமாளையும் சேவிக்கின்றார். ஆனா எல்லாரையும் சேவித்தப்புறம் கூட மனசுல அவருக்கு திருப்தி ஏற்படல. விலோக்கிய திருப்திம் அப்படின்னு சொல்வது போல மனசுல என்னவோ ஒரு குறை இருந்துட்டே இருக்கு. இத்தனை பேரை பார்த்தாலும் எங்க ராமனுக்கு ஈடாகுமா?
அடியேன் போற்றக்கூடிய ராமபிரானுக்கு இணையாக சொல்லிவிட முடியுமா? அப்ப அந்த ராமனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு மனசுல ஒரு ஆவல் வந்து பிரார்த்தனை பண்ண நான்கு பெருமாளும் ராமனாக இவருக்கு காட்சி தருகின்றாராம். இதுல ரங்கநாதர் ராமனாகி அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி தாயாரே ஜானகி என்று சொல்லக்கூடிய சீதையாக மாறி அங்க இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சுக்ரீவன், ஆஞ்சநேயர், பரத, சத்ருக்னன், லக்ஷ்மணன் என ஆதிசேஷன் இருக்கார் இல்லையா, ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக மாறினார். சங்க சக்கரம் சத்ருக்னன் பரதன் அப்படின்னு சொல்லி மாறுகின்றார்கள். சுக்ரீவன் ஆஞ்சநேயர்னு பரிவாரத்தோடு பக்தர்களோடு ஆச்சரியமா ராமனாக தரிசனம் தருகின்றாராம் வால்மீகி. அது மட்டுமல்ல, சீதை ராமனாக காட்சி கொடுப்பதனால கல்யாண கோலத்தை தரிசித்தது போல அவருக்கு இருந்ததாம். இந்த காட்சியை பார்த்து ஆனந்தித்த வால்மீகி மகரிஷி, ஆஹா, எனக்கு மட்டும் கிடைச்சா போருமா, வருபவர்களுக்கெல்லாம் இந்த ராம சேவையும் கிடைக்கட்டுமே அப்படின்னு கேட்டுக்கொள்ள ராமனாகவும் இன்றும் அந்த கோவில்ல இருக்கார். துவஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியதே பார்த்தா முக்கிய சன்னதின்னு சொல்லக்கூடியது நீர்வண்ண பெருமாள் இல்லையா, திவ்ய தேச சன்னதிங்கிறது அதுதான். ஆனா ராமர் சந்நிதி எங்கேயோ அங்கதான் துவஜஸ்தம்பம் இருக்கான். அப்போ அந்த ராமருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் எதனால? வால்மீகிங்கிற மகரிஷி கேட்டுக்கொண்டதுனால அவ்வளவு ஒரு முக்கியத்துவமானது கொடுக்கப்பட்டது. இது ஒரு சரித்திரம். இப்ப இரண்டாவது என்ன அப்படின்னா, திருமங்கையாழ்வார் அற்புதமாக பாடுகின்றார். திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்காக வருகின்றாராம். சேவிக்க வந்தவர் என்ன அந்த சமயத்துல ஆச்சு அப்படின்னு பார்த்தா முழுக்க நீரா இருக்கான். பிரளயம் மாதிரி ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்படியே மலையே கண்ணுக்கு தெரியலையாம், முழுக்க நீர் மறைச்சுன்னு இருந்ததாம். இவருக்கு பார்க்கும் பொழுது எப்படி இருந்தது? நீர்மலை அப்படின்னு தோன்றியதாம். அதனாலதான் திரு நீர்மலைன்னு இன்னைக்கும் அதை நம்ம சொல்கின்றோம். ஆஹா, இதென்ன நீர்மலையோ அப்படின்னு பார்த்தார். சரி, இவ்வளவு தண்ணியா இருக்கே, இந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டாம், கிளம்பிடுவோம் அப்படின்னு நினைக்கலையாம். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, அங்கேயே தங்கினார். ஒரு வாரம் தங்கி பார்த்தார், தண்ணி வடியவே இல்லை. பத்து நாள் ஆச்சு, தண்ணி வடியல. ஒரு மாசம் ஆச்சு, தண்ணி வடியல. கடைசியில ஆறு மாத காலம் அங்க தங்கினாராம். ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் தான் அந்த தண்ணீர் வடிஞ்சு இந்த மலையானது முழுக்க தெரிந்ததாம். ஆழ்வார் அங்கே தங்கி ஆறு மாத காலம் இருந்து அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய பெருமாளை தன்னுடைய பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்து ஆனந்தமாக பாடி நமக்கும் அந்த ஆனந்தத்தை ஊட்டுகின்றார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி திருமங்கை மன்னன் ரொம்ப அழகாக பாடிய திருத்தலம் இது. இந்த திருத்தலத்துல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ வழக்கமா நம்ம ஒரு புண்ணியம் பண்றோம், இந்த க்ஷேத்திரத்துல நம்ம ஒரு தரம் புண்ணியம் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதே புண்ணியத்தை மத்த க்ஷேத்திரங்கள்ல நூறு வருஷ காலம் பண்ணினா நமக்கு பலன் கிடைக்கும்.
ஆனா இந்த கோவில்ல ஒரு தரம் பண்ணினாலே நமக்கு கிடைக்கிறது. இன்னும் இதை இப்படி சொல்லலாம், நூறு வருஷ காலங்கள் வேற ஸ்தலத்துல புண்ணியம் பண்ணினா என்ன பலனோ அந்த பலனானது ஒரே ஒரு தரம் இந்த திருத்தலத்துல நாம் அந்த புண்ணியத்தை செய்து விட்டோமே ஆனால் நமக்கு கிட்டுகின்றது என்று இந்த ஒரு திருத்தலத்தின் மேன்மையை நமக்கு சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் இந்த இடத்துல பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவருடைய அந்தாதியில பாடும் பொழுது ரொம்ப அழகான ஒரு சரித்திரம் நமக்கு கிடைக்கின்றது. வாணாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன். இந்த வாணாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன் சிறந்த சிவபக்தன். பரமேஸ்வரன் இடத்துல நிறைய தபஸ் எல்லாம் பண்ணி நல்ல வரங்களை எல்லாம் வாங்கினவர். ஆனால் கூட அசுரன் இல்லையா, அவரவருக்கு இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் மேலோங்கும் பொழுது அவரை அறியாது கூட நிறைய பாவங்களை செய்வதற்கான ஒரு நிர்பந்தம் ஏற்படுகின்றது. அந்த மாதிரி வாணாசுரன் நிறைய பாவங்களை செய்கின்றார். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தா, அனிருத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருடைய பேரனை அவர் ஒளிச்சு வைக்கிறாராம். ஆயிரம் கரங்கள் அவருக்கு உண்டாம். யாருக்கு? இந்த வாணாசுரன் சொல்லக்கூடிய ராட்சசனுக்கு. அவருடைய பெண்ணுக்காக அனிருத்தனை மறைத்து வைக்கின்றார். கிருஷ்ண பரமாத்மா இதை பற்றி கேள்விப்பட்ட உடனேவே அங்கேந்து எப்படியாவது அனிருத்தனை காப்பாற்றணும் அப்படின்னு போகின்றாராம். இவர் சும்மா இல்ல, அவ்வளவு பெரிய அசுர படையோடு கூடி யுத்தமே பண்ணினாராம். ஆனா யுத்தத்துல என்னானது அப்படின்னு பார்த்தா, கண்ணனை மிஞ்சி யாராவது யுத்தம் பண்ணிட முடியுமா என்ன? அத்தனை அசுரர்களும் தோத்து போனான். கடைசியில இந்த வாணாசுரனே யுத்தம் பண்ணினாராம். ஆயிரம் கைகள் அவருக்கு உண்டு இல்லையா? அப்போ கிருஷ்ணன் பார்த்தார், சக்கராயுதத்தால அவருடைய கரங்களை வெட்டிண்டே வராராம். அப்போ சிறந்த சிவபக்தனாக இருக்கக்கூடிய வாணாசுரனுக்காக பரமேஸ்வரனே அங்கு தோன்றி கண்ணனிடத்துல சொல்கின்றாராம், இந்த மாதிரி அவரை விட்டுடு, அவன் செய்தது தவறுதான், ஆனால் கூட வதம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ள, அதே சமயத்துல நான்கு கரங்களோடு அவர் இருந்தாராம். வாணாசுரன் தன் தவறை உணர்ந்து பெருமாளை சரணடைந்தாராம். நான்கு வேதம் போல நான்கு திருங்கரங்களால் கைகூப்பி பெருமாளை தொழுது அவருடைய பேரருளை பெற்றார் அப்படின்ட்டு இந்த சரித்திரத்தை பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ரொம்ப அழகாக நூற்றி எட்டு திருவந்தாதி திவ்ய தேச திருவந்தாதி பாடும் பொழுது நமக்கு சொல்கின்றார். இப்படி பல வைபவங்களை கொண்ட நீர்மலை பெருமாளுடைய ஒரு பேரருளை நாம் பெறுவோமாக. அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.